இப்போ வந்து பொதுவான ஒரு த- ஒரு பயத்தை போக்குறது எப்படி, இதுவே ஒரு நெகட்டிவ் தான், தைரியமாக இருக்கிறது எப்படி அப்படின்ற விஷயத்தை நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரி, இதை வந்து ஒரு அஃபர்மேஷன், இது இதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், நீங்கள் உங்கள் வாய்ஸில் சொல்லி பார்க்கலாம். சரியா? நீங்கள் தான் பவர்ஃபுல்லான மனிதன், வேறு யாரும் கிடையாது. சரியா? அப்போ இதை எழுதி நீங்கள் மனப்பாடம் பண்ணி சொல்லி பார்க்கலாம். சரியா? மனசுக்குள்ளேயோ இல்லை வெளியிலையோ சத்தமாக காலையில் நாலு டு நாலு பத்து சொல்ல முடியும். வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா மனசுக்குள்ளே சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்களே வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி திரும்பி திரும்பி கேளுங்க. உங்கள் வாய்ஸ் தான் உலகத்தில் மிக பவர்ஃபுல்லான வாய்ஸ். உங்கள் வாய்ஸில் பண்ணி பாருங்க. ரைட்டா? இப்போ முதல் ஐந்து விஷயங்களை நான் இன்னைக்கு ஷேர் பண்ணுறேன். முதல் விஷயம், நான் தைரியமாக இருக்கிறேன். நான் ரொம்ப தைரியமாக இருக்கேன், ரொம்ப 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 தைரியமாக இருக்கேன். நான் தைரியமாக இருக்கிறேன். ரெண்டாவது, நான் அமைதியாகவும் கவனமாகவும் இருக்கிறேன். ஒரு அட்டகாசமான வார்த்தை இது. நான் அமைதியாகவும் கவனமாகவும் இருக்கிறேன். அமைதின்றது ஒரு இன்னர் பீஸ். இது என் மனசுக்குள்ள என்ன நடக்குது நான் பார்க்குறேன், கவனிக்கிறேன், கவனமாக இருக்கேன். என்ன உணர்வு எனக்குள்ள வருது, எது கடந்து போகுது, அது என்ன இம்பாக்டை கொடுக்குது, நான் உற்று நோக்குகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.